Welcome to Opening Bell Show.
வணக்கம் and welcome to Opening Bell. நேற்றைய தினம் யூஎஸ் கவர்மெண்டோடைய tariffs வந்து இன் எஃபெக்ட் வந்தது. அப்படி என்றால் கனடாக்கும் மெக்சிகோக்கும் எதிராக இருபத்தஞ்சு சதவீதம் அவங்களுடைய டேரிஃப் இம்போஸ் ஆயிருந்த ஆயிருக்கிற காரணத்தினால் கெனடியன் பிரைம் கெனடியன் பிரசிடென்ட் கூட யூஎஸ் இம்போர்ட்ஸ் அண்ட் அகேன்ஸ்டுக்காக அவங்களும் retaliatory tariff of twenty five percent போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் பீஜிங், அதாவது சைனா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபார்ம் எக்ஸ்போர்ட்ஸ், அதாவது வேளாண் துறை சம்பந்தப்பட்ட ட்ரேடுக்கு யூஎஸ்ல இருந்து வரக்கூடிய ட்ரேட் ப்ராடக்ட்ஸுக்கு additional ten percent to fifteen percent டேரிஃப்ஸை வந்து பீஜிங் அமெரிக்கன் இம்போர்ட்ஸுக்கு அகேன்ஸ்டா எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸுக்கு அகேன்ஸ்டா போட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலையில ட்ரேட் வார், அதாவது இந்த வர்த்தக போர் என்பதை இன்னும் பெரிய அளவில் இது வெடிக்கும் என்றது சந்தையில் ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கிறது. இதனால் முக்கியமாக யூஎஸ் மார்க்கெட் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபது புள்ளிகள், six hundred and seventy points குறைவாக இருந்து குறைவாக தான் நேற்றைய தினம் சந்தை முடிந்து விட்டது. அதே போல யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் கூட நீங்க லண்டன்ல இருக்கக்கூடிய ஃபுட்ஸியா இருந்தாலும் சரி, டாக்ஸா இருந்தாலும் சரி, பெரிய அளவில் ஒரு சரிவை சந்தித்து தான் நேற்றைய தினம் வர்த்தகத்தின் முடிவில் அந்த சந்தைகள் முடிந்த வண்ணமாக நம்ம பார்த்தோம். இந்த அதே அதே சமயத்தில் தங்கம், that is the price of gold actually shot up yesterday, and U S dollar உலக வர்த்தகத்தில் இந்த கரன்சி செக்மெண்ட் கொஞ்சம் ஒரு இறக்கத்தில் இறக்கம் சந்தித்ததாகவும் நாம் பார்த்தோம். So this is the outcome of the trade war and tariffs that are being implemented by U S across Canada, Mexico and China. அதே சமயத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா யூஎஸ் எக்கானமி வந்து ஒரு ஸ்டாக்ஃப்ளேஷன் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்காக செல்லக்கூடிய ஒரு நீக்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அங்க இருக்கக்கூடிய எக்கானமிஸ்ட் வந்து பேசிக்கிறாங்க. ஸ்டாக்ஃப்ளேஷன் என்ன? Stagnant growth plus higher inflation. Stagnant குரோத்னா வளர்ச்சி குறைவு இல்லது வளர்ச்சி ஒரு தேங்கிய நிலைமையிலே இருக்கிறதும், inflation பண வீக்கம் கூடுவதுமாக அதிகரிக்கும் ஒரு நிலையில்தான் அந்த நாட்டுடைய பொருளாதாரம் இருக்குது, இல்லை அது அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது என்பது எக்கனாமிஸ்டின் view. So this is also rattling the growth in the U S markets. இதன் பிரதிபலிப்பாக ஆசிய நாட்டுடைய பங்கு சந்தைகள் இன்றைய தினம் சரிவோடு தான் துவங்கும் என்பதை ஒரு எதிர்பார்ப்பும், அதன் பிரதிபலிப்பாக இந்திய நாட்டு நம்ம நாட்டுடைய nifty மற்றும் sensex உம் கூட சந்தைகளும் கூட ஒரு சரிவை சந்திக்க கூடும். ஏனென்றால் இந்த பிரதிபலிப்பு ஒரு இம்பேக்ட், குளோபல் ட்ரேட் வாரோடைய இம்பேக்ட் வந்து நமக்கும் வரும், நமக்கும் அந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சர் வந்து இம்போஸ் ஆகும் என்பதை ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஸோ நேற்றைய தினம் வந்து பிரீஃப்லி nifty அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளுக்கு கீழ் சென்று இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புள்ளிகள் சென்று முடிந்த வண்ணமாக நம்ம பார்த்தோம். லோ ரெஜிஸ்டர் பண்ணதாக பார்த்தோம். Although we closed about twenty two thousand. இன்றைய தினம் அதே ரேஞ்சஸ் ஆஃப் ட்ரேடுக்கு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். So twenty two thousand first support, resistance வந்து டுவெண்ட்டி டூ த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு லெவலும், டுவெண்ட்டி டூ தௌசண்ட் இருபத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளுக்கு கீழாக nifty சென்றால் we look at twenty one nine sixty, twenty one eight seventy to be the first supports as a first major சப்போர்ட்டாக இருக்கும் என்பதையும் கூற இருக்கிறோம். ஸோ முக்கியமாக இன்றைய தினம் நம்ம கவனிக்க வேண்டிய செக்டர்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்ஸ். ஸோ அவங்களுடைய குறிப்பிட்ட துறைகள் அதிகமாக எக்ஸ்போர்ட்ஸ் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய இருக்கக்கூடிய இல்லை யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய jewellery, gems, machine parts, auto parts etcetera இருக்கக்கூடிய பங்குகளுக்கு ஒரு பாதிப்பு இருக்கக்கூடும். ஏனென்றால் இந்த டேரிஃப் ஸ்பில்ஓவர் வந்து நம்ம நாட்டுடைய சந்தைகளுக்கும் ஒரு பிரதிபலிப்பை தரும் என்பதை எதிர்பார்க்கிறோம். எஃப்ஐஐஸ் அந்நிய நாட்டு முதலீட்டாளர்கள் நேற்றைய தினம் வந்து மூவாயிரத்தி நாலாயிரத்தி ஐந்து கோடி three four zero five crores cash செக்மெண்ட்ல வித்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய செல்லிங் ஸ்ப்ரீ இன்னும் முடியவில்லை என்றதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது இதன் காரணமாக பர்ஹாப்ஸ் யூஎஸ் மார்க்கெட்டோடைய ஷிஃப்ட் நடக்கவில்லை என்றாலும் எஃப்ஐஐஸ் வந்து அவங்களுடைய பணத்தை எடுத்து வேற பல எக்கானமிஸ்ல இன்வெஸ்ட் செய்கிறார்கள். முக்கியமாக சைனா மற்றும் மற்ற பல எக்கானமிஸ்ல இன்வெஸ்ட் செய்கிறார்கள் என்றதை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இதன் பிரதிபலிப்பாக நம்ம நாட்டின் சந்தை ஒரு சரிவை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது என்றது எதிர்பார்த்து கொண்டு இன்றைய தினத்தின் வர்த்தகத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்பதை சொல்ல விரும்புகிறேன். As usual, trade safe, invest safely. Remember, today is more important about protection of capital than anything else. பாதுகாப்பாக இருங்க. உங்க முதலீட்டை வந்து நல்ல யோசனை சேர்ந்து ஆராய்ந்து அந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். பிரத்யேகமாக இன்றைய தினம் இந்த ஒரு பிரதிபலிப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் செய்ய வேண்டும் என்றதை சொல்லி wish you all the best and have a good and successful trading day.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.